Hi viewers, welcome to Tamil360 TV. நாட்டு சர்க்கரையை ரொம்ப நாளைக்கு கெடாமல் எப்படி பாதுகாக்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக தின்ன தின்ன திகட்டாதது கரும்பு தான். நம்ம பாரம்பரியத்தில் வெள்ளை சர்க்கரைங்கிறது இடையில உள்ளே வந்த விஷயந்தான். ஆனால் அதுதான் இன்னைக்கு விஷமாக இருக்குது. அந்த காலத்தில் யாருக்காவது உடல் பருமன், சுகர் அப்படின்னு கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தலைவலி காய்ச்சல்ங்கிற மாதிரி சுகர் சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே வருது. அதுக்கு காரணமாக இருக்கிறதும் இந்த வெள்ளை சர்க்கரை தான். ஆரம்ப காலத்தில் பனங்கற்கண்டு, கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை இதை தான் இனிப்புக்கு யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ நாள் நம்ம பாரம்பரியத்தை மறந்த மக்களுக்கு பரிசாக கிடைச்சது உடல் பருமனும் சுகரும் இதய நோய் இதெல்லாம் தான். ஒரு சிலருக்கு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னே சொல்லலாம். அவங்கெல்லாம் கடந்த சில காலமாக இழந்த பாரம்பரியத்தையும் அதோட நல்லதையும் தெரிஞ்சுக்கிட்டு பழைய காலத்துக்கு திரும்பிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நல்ல விஷயம்தான் நாட்டு சர்க்கரை. நம்மள சில பேர் நாட்டு சர்க்கரை இனிப்பு சுவை கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் ஒரு சிலர் நாட்டு சர்க்கரையை சுடுபாலில் போட்டால் திரி திரியா ஆயிரும்னு யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஆகாது. இன்னும் ஒரு சிலர் நாட்டு சர்க்கரை கொஞ்ச நாள்லயே கலர் மாறுது, வாசனை இல்லாமல் இருக்கு, கட்டி கட்டியாக பிடிச்சு போயிடுது, கெட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஆகாம இருக்க என்ன பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் தரமான நாட்டு சர்க்கரையான்னு பார்த்து வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு செய்யற இடத்துலயே போய் பல்கா வாங்கிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ரெண்டாவது, நிறைய வாங்கி ஸ்டோர் பண்றவங்க 2 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வெயில்ல ஒரு வேஷ்டியை போட்டு கொட்டி வச்சு நல்லா சூடானதுக்கு அப்புறம் மறுபடியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணீங்கன்னா நாட்டு சர்க்கரையை எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே கலர் மாறாமல் வச்சிருக்க முடியும். அடுத்து நாட்டு சர்க்கரை நம்ம உடம்புல என்னென்ன மாற்றம் செய்யுதுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். கல்லீரல், அப்புறம் உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றி உடம்பை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். கரும்பு சர்க்கரை குடல் இயக்கத்தை ஊக்குவிச்சு செரிமான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கும். கரும்பு சர்க்கரையில் கலோரிகள் ரொம்ப குறைவு. அதனால சுகர் பேஷண்ட்ஸ் கூட இந்த சர்க்கரையை எடுத்துக்கலான்னு டாக்டர் சொல்றாங்க. ஏன்னா இது இயற்கையான இனிப்பு. இதுல நல்ல கொலஸ்ட்ரால் தான் அதிகமாக இருக்கு. இதுல இருக்க இரும்பு சத்து உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸையும் ஸ்ட்ராங் பண்ணும். கரும்பு சர்க்கரையில இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட், ஜிங்க், செலினியம் இதெல்லாம் சத்துக்களும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் பண்ணும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படுற வலியை குறைக்கும் இந்த நாட்டு சர்க்கரை. ஏன்னா இந்த டைம்ல என்டோஃபின் அப்படிங்கிற ஹார்மோனை ஊக்குவிச்சு வலியை குறைக்கும். அதோட நார்மலான சளி, காய்ச்சல், டிசென்ட்ரி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கரும்பு சர்க்கரையை தண்ணியில கரைச்சு குடிச்சோம்னாவே உடம்புல இருக்க நச்சுக்கள், கழிவுகள் எல்லாம் வெளியேறி உடம்பு பழைய நிலைமைக்கு திரும்பிடும். நீங்களும் இனிமே முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.